அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்து இரண்டாவது சோமவாரம். இந்த நாள்ல சிவனை நினைத்து இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்களும் துன்பங்களும் நிச்சயமாக தீரும். பண அவசியம் உங்களுக்கு உண்டாகும். மந்திரங்கள், அதாவது சக்தி வாய்ந்த மந்திரங்கள் அப்படின்னு நமக்கு ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், கனகதார ஸ்தோத்திரம், இதை மாதிரி பெரிய பெரிய மந்திரங்கள் எல்லாமே நமக்கு ஞாபகத்துல வரும். ஆனா இது எல்லாமே எல்லாராலையும் பார்க்காம சொல்ல முடியுமா அப்படின்னா அதற்கு சாத்தியப்படாது. அதற்காகத்தாங்க அதை போலவே சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரங்களை பத்தி, அதாவது ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு முக்கியமான திதிகள்லையுமே சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இந்த நாள்ல சிவ வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான இந்த நாள்ல ஓம் பவத் பவாய சம்பவாய ஓம் சம் ஓம் நமக, ஓம் பவத் பவாய சம்பவாய ஓம் சம் ஓம் நமக, இந்த ஒருவரி மந்திரத்தை உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் சொல்லுங்க. இந்த கார்த்திகை சோமவார நாள்ல முடிந்தால் ஒரு கிலோ பச்சரிசியை வாங்கி யாருக்காவது தானமா கொடுங்க. அந்தணர்களுக்கு கொடுக்கலாம், கோயிலுக்கு கொடுக்கலாம், ஆதரவற்றவர்களுக்கு கொடுக்கலாம். உங்களால யாருக்கு கொடுக்க முடியுதோ அவங்களுக்கு இன்றைய நாள்ல இந்த மந்திரம் சொல்லக்கூடிய நாள்ல பச்சரிசியை தானமாக கொடுக்கும்போது உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நிச்சயமாக உண்டாகும். இந்த மந்திரத்தை குறைந்தது நாற்பத்தி எட்டு முறை, அதிகபட்சம் நூத்தி பதினோரு முறை கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லுங்க. மறுபடியும் சொல்றேன், முடிந்தால் சிவாலயம் சென்று சிவதரிசனம் பார்த்துட்டு கோவில்ல அமர்ந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் மனக்குறைகள் எல்லாம் சிவனருளால நிச்சயமாக நீங்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. சிவருளாலும் மகா பெரியவாருளாலும் நல்லதே நடக்கட்டும்.